Hi friends, welcome to laksharvi Kitchen. நம்ம இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு எதில் செஞ்சுருக்கேன் அப்படின்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கிற பொரி தான் வச்சு செஞ்சுருக்கேன். இந்த பொரியை பார்த்திங்கன்னா நம்ம ஃபைனலாக எப்படியாவது கொஞ்ச நாள் வேஸ்ட் பண்ணிடுவோம். இப்போ அந்த பொரி வந்து நம்ம ஹெல்த்தியாக சூப்பராக ரெடி பண்ணிடலாம். அந்த கொஞ்சம் பார்த்திங்கன்னா அந்த பதத்து போயிடும், அந்த பொரியல் நம்ம சாப்பிட மாட்டோம். இப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு தண்ணி வந்துட்டு பொரி மூழ்கிற அளவுக்கு, அது ஊறி வர அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது அது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு பவுலில் ஒரு நாலு முட்டை சேர்த்துக்கிறேன். இப்போது முட்டைக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ஊறினா போதும். பொரி இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஃபுல்லாக ட்ரை பண்ணி அதில் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு பேனில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த முட்டையை இதில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா முட்டை கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ முட்டையை நல்லா இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு முட்டை வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம ஏதாவது எக்ஸ்ட்ரா வெஜிடபிள்ஸ் வேணாலும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி முட்டை நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு பேனில் நான் வந்துட்டு தாளிப்புக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ அடுத்தது ஒரு கேரட் ஸ்லைஸை கட் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஒரு நாலஞ்சு பீன்ஸ் வந்துட்டு ஸ்லைஸை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்துட்டு இது கூட நான் ரெண்டு மட் ரெண்டு காய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வேணும் அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காய் வேகிற அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசால், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்துட்டு காய் வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி வரட்டும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி பொரிச்சு எடுத்து வச்சிருந்த முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்துட்டு இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் செய்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஃபைனலாக இன்னும் ஆட் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. அடுத்தது நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சிருந்த பொரியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ அடுத்தது நம்ம ஃபைனலாக ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்தது கொஞ்சமாக சின்ன வெங்காயம் பச்சையவை அப்படியே சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ், கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள்.